வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் பாரிஸில் நம்ம பாரிமுனை அங்கே தான் நிற்கிறேன். இங்கே ஒரு ஃப்ரெண்டை பார்க்கறது வந்திருந்தேன், நண்பர் சப்ஸ்கிரைபர், ஒரு ப்ரோக்ராம் விஷயமா. அதுவும் பேசியாச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நான் நிற்கிறேன் ராஜா அண்ணாமலை மன்றம். கிரேசி மோகன் சார், சசிசேகர் சார், ஹெரன் ரமேஷ் சார், காத்தாடி ராமமூர்த்தி சார், நிறைய ஆர்எஸ் மனோகர் சார் எல்லாம் நாடகம் போட்ட இடம். இங்கே இந்த ராஜா அண்ணாமலை மன்றத்துலேயும் என்னுடைய டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். நான் இங்கே ஒரு 4-5 டான்ஸ் ப்ரோக்ராம் இங்கே பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்திருக்கேன். நான் நண்பரை பார்த்துன்னு ஒரு சப்ஸ்கிரைபரை, எதுக்குன்னா ஒரு ப்ரோக்ராம் பற்றி தான் பேசிட்டேன். அது முடிச்சுட்டு இப்போ எங்கே கிளம்புறேன்னா, நான் என் ஒய்ஃப் வந்து இந்த பருப்பு பொடி, புளியோதரை பொடி, அப்புறம் என்னது பருப்பு பொடி, புளியோதரை பொடி, நானே மறந்துட்டேன். பருப்பு பொடி, புளியோதரை பொடி, பருப்பு பொடி, புளியோதரை பொடி, கருவேப்பிலை பொடி, அது செஞ்சுட்டாங்க, ரெடியாக இருக்குது. அன்றைக்கி காலைல மார்னிங் கூட வீடியோ போட்டிருப்பாங்க. அதுக்கு பேக்கிங் பண்ண ஸ்டிக்கர் இல்லை, ஸ்டிக்கர் அடிக்க கொடுத்துருந்தேன் பாரிஸில், அது வாங்க தான் வந்திருக்கேன் ஸ்டிக்கர் கடைக்கு. இங்கே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. அங்கே வந்து 100 ஸ்டிக்கர் வந்து 450 ரூபா, இங்கே 50 ஸ்டிக்கரை 200 ரூபா தான். ஸோ இங்கே வாங்கலாம் வந்திருக்கேன். சரி, இப்போ ஸ்டிக்கர் வாங்கிட்டேன், அப்படியே வந்துடலாம். ராஜா அண்ணாமலை ஏதோ விசேஷம் போல் இருக்குது. எப்பவுமே காலியாக இருக்கும், கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. ஏதோ ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் போல் இருக்குது, தெரில, ஈவெண்ட், ஏதோ ஒரு ஈவெண்ட்டு. ஓகே, இங்கே பார்க்கிங் நிறுத்தியாச்சு. பார்க்கிங்கை ஃபுல் ஆயிடுச்சு. நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், அவர் நிறுத்தியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியாக ஒரு 50 ரூபா காமிச்சா போதும் அவருக்கு. ஆக்சுவலாக 10 ரூபா 5 ரூபா தான் நான் அவர் 50 ரூபா கொடுத்துருவேன். ஏன்னா வேறு எங்கேயும் நிற்க வைக்க முடியாது. நிற்கிறார் பாருங்கள், பாவம் அவர் தான். ஏதோ அவர் ஒரு நாள் செலவாகும் இல்லையா, ஏதோ ஒரு டீ காஃபி செலவுனாச்சும் ஆகும். ஒலிம்பியா, இந்த ஒலிம்பிக் கார்டு இருக்கு இல்லையா, இது பக்கத்தில் தான். இங்கே எல்லாம் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கணக்கு போட்டு பார்த்துங்க, 100 இங்கே வந்து 50 காப்பி 750 ரூபா, இங்கே வந்து 100 காப்பி 200 ரூபா. எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அது சேம் பிரிண்ட்டு சேம் பேப்பர் எல்லாமே ரொம்ப சீப்பு தான். இருந்தாலும் இவ்வளோ தூரம் வரணும், டிராஃபிக்கு, வண்டி பார்க்கிங்கு, இந்த பிரச்சனைலாம் இருக்குது. இங்கே மேலே தான் பிர்லா பிரிண்ட்ஸு சொல்லி ஒன்று இருக்குது. திருமண அழைப்புக்கா எல்லாமே இங்கே பிரிண்டிங் பண்ணுவாங்க. ஏற்கனவே வந்திருக்கேன் நான், இங்கே ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் நான்.
இது சின்ன ரோடு, இதில் டூ வீலர் போனால் பரவாயில்ல, வேன்லாம் வரும் இதில் சில சமயத்தில். இதில் ஓகே, இங்கே தான் கரெக்டாக. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ஓகே சார், இங்கே தான் உட்காந்துட்டு பாரு. ஓகே சார், மேலே வந்து பிர்லா பிரிண்ட்ஸ்னு இருக்கும். எம்மாடி எப்போ எப்போ படிக்கட்டு ஏறி வரதுக்குள்ளோ அம்மா எங்கே போனாலும் நம்மளும் படிக்கட்டு தான் வரும். லாஸ்ட்டில் போனால் பிர்லா பிரிண்ட் போட்டு வச்சுருக்காரா? போடணுமா தெரியல, மூச்சு வந்து உட்காந்துருவாங்களா. வணக்கம் சார். இங்கே தான் நம்மள்தாம்மா
ஆமாம் சார், ஒரு 10 நிமிஷம்.
கட் பண்ணல. அது 5x நம்ம பின்னாடி இருக்கு தானே? அந்த பேப்பர் கொஞ்சம் பின்னாடி திருப்பி காமிமா.
1 2 இதானே?
ஆ அதே தான், அதே தான், அதே தான்.
ஸ்டாஃப் வரலையா?
ஓகே ஓகே ஓகே, இதாங்க இது பருப்பு பொடி. ஸோ இந்த ஸ்டிக்கர் தான் வந்திருந்தேன். அப்புறம் புளியோதரை பொடி இருக்குது. ஆ கட் பண்ணுங்க நீங்கள். இது வரப்போ சார்கிட்ட சொல்லிட்டேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தேன் சார். வணக்கம் சார், அனுப்பிச்சிட்டேன் இவர்கிட்ட ரெடி பண்ணி வச்சுருங்க சார், காலைல வாங்கிக்கிறேன்னு. அதை ரெடி பண்ணிட்டாங்க. இதை கட் பண்ணிட்டு இருக்காங்க. கட் பண்ணால் ஒரு வேலை முடிஞ்சிடும். வரதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டா ரெடி பண்ணி வச்சிருவார். இல்லாட்டி இங்கே வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
உட்காருங்க சார்.
ஆ பரவாயில்லம்மா, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க. அது பருப்பு பொடி, இது வந்து புளியோதரை பொடி. ஸோ எல்லாம் ஸ்டிக்கர் எடுத்துன்னு போய் ஒட்டிட்டா நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். இது கருவேப்பிலை பொடி.
இல்லை சார், பார்க்க முடியாது சார்.
ஓகே, இது முடிய போகுது.
இல்லை சார், யாரும் பார்க்க முடியாது.
இவரோட நம்பர் வந்து இந்த பிரிண்ட்டுக்கெல்லாம் நம்பர் இங்கே இருக்குது பாருங்கள். பிர்லா பிரிண்ட்ஸ் கான்டாக்ட் நம்பர் இதுதான். இது வாட்ஸ்அப் கால், ஓகேங்களா? லேண்ட்லைன்னா அப்படியே நாங்கள் திருப்புறோம் பாருங்கள். இது இருக்குது 044 420 11864. ஓகே ஓகே, டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டார் வந்தோடனே. அம்மா தங்கச்சி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஆஹா, நீங்களா எல்லாம் பதிவு, எல்லாம் பதிவு.
வந்தோடனே இவங்க தான் கட் பண்ணி கொடுத்தாங்க நம்மளுக்கு. வணக்கம் சார், வணக்கம் சார். ஓ வாங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் வண்ணாரப்பேட்டைக்கு போகிற வேலை இருக்குது, அங்கே போகலாமா? வெயில் வேறு இப்படி அடிக்குது. சரி பார்க்கலாம். இங்கே எங்கே வண்டி நிறுத்தா ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. எனி டைம் கூட்டமாக இருக்கக்கூடிய இடம் பாரிஸ் இதுதான்.
போகலாம். இங்கே ஒரு நண்பரை பார்க்க வந்தேன். பழைய ஞாபகங்கள் எல்லாருக்கும் அவங்க ஸ்டூடெண்ட்டை போனால் ஞாபகம் வரும். இது நான் படித்த ஸ்கூல். 1வது வந்து 8வது இங்கே தான் படித்தேன், கொருக்குப்பேட்டையில். இது வந்து கொருக்குப்பேட்டை. நான் படித்த ஸ்கூல் 1வதுலேருந்து 8வது வரையும் இங்கே தான் படித்தேன் நான். இப்போ எல்லாம் மாறிட்டு இருக்கும். டீச்சர்ஸ் எல்லாம் யாரும் இருப்பாங்க, எல்லாம் டோட்டலாக மாறிட்டு இருக்கும். நம்ம ஏரியா பிறந்து வளர்ந்த ஏரியா இதுதான். எங்கள் அம்மா இதில் தான் ஹெச்எம்மாக இருந்தாங்க கிட்டத்தட்ட இந்த ஸ்கூலில். நான் படித்த தியாகராய காலேஜ். இங்கே நான் பிகாம் படித்தேன். இங்கே எங்கே இருக்குன்னா டிஹெச் ரோடு மகாராணி தேட்டர்ண்ட. லைஃப்பில் ரொம்ப ஜாலியாக இருந்த நேரம் காலேஜ் படித்த நேரம் தான். காலேஜில் தான் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருந்தேன் நான். இந்த காலேஜ் தான் தியாகராய காலேஜ். ரொம்ப ஹாப்பியாக இருந்த நாட்கள் இதுதான். இந்த காலேஜ் எதிர்க்கே ஒரு தேட்டர் இருக்குது, மகாராணி தேட்டர். நிறைய படம் பார்த்துருக்கேன் தேட்டரில். இப்போ தேட்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வுகள். எவ்வளோ படம் பார்த்துருங்க இதில். மாப்பிள்ளை, ரஜினி படம் சார், வைகாசி பிறந்தாச்சு, நிறைய படம் பார்த்துருக்கேன். டிஹெச் ரோடு இந்த காலேஜ் எதிர்க்க இருக்குது இந்த தேட்டரு. இதே வாடகை அப்படியே நேராக போனால் தண்டரைப்பேட்டை டிப்போ வரும். டிப்போக்கு ரைட்டில் கட் பண்ணால் காசிமேடு பீச் வரும். நான் இந்த பக்கம் வரப்பெல்லாம் கண்டிப்பாக காசிமேடு பீச்சுக்கு போவேன் கண்டிப்பாக. இது வந்து அடையார் ஆனந்த் பவன் இங்கே திறந்துருக்காங்க. இது ரோடு நேராக போயிட்டு ரைட்டை கட் பண்ணால் ஒரு 2 கிலோமீட்ரு காசிமேடு பீச் வரும். அது நல்லாயிருக்கும். எப்பவுமே இங்கே இந்த பக்கம் வந்து அங்கே போவோம் கண்டிப்பாக. இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருப்பாங்க நீங்கள், கொஞ்சம் அமைதியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுதான் காசிமேடு மீன்பிடி துறைமுகம். ரோடு சரி இருக்காது, தட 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 தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
நான் காலேஜ் படிக்கிறப்ப இங்கே வருவேன் நான். இந்த பெரியவர் நல்லா தெரியும் நமக்கு. ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறா?
இப்போ காலேஜ் படிக்கிற பார்த்து உங்களை இங்கே வந்து அந்த பெரியவர் கூட ஒரு நாள் பேசிகிட்டு இருப்பேன். ஆச்சு ஒரு 20 வருஷம் இருக்கும். 20 வருஷம் நடுவில் ஒரு வாட்டி வந்து வந்து போயிருந்தேன். இல்லை இவர் ஓட்டோடலாம் விற்றுட்டு இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை எங்கள் அப்பாக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். நல்ல பெரிய ஓட்டோட 2 ரூபா தான் அது. இல்லை பெருசாக இருக்கும்.
ஒரு ரூபா.
1 ரூபா, சாரி 1 ரூபா. பெருசாக நல்ல பெரிய ஓட்டோட 1 ரூபா தான். ஒரு 10 வாங்கி போனால் எங்கள் அப்பா கொடுத்துருக்கேன். நல்ல மனிதர். இப்போ வந்து கடை வச்சிருக்கு. முந்தைய மாதிரி வியாபாரம் இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை.
பாவம், நல்ல மனிதர். அப்புறம் ஞாபகம் வச்சிருக்காரு நம்மளை. காலேஜ் படிக்கிற பார்த்ததுலேருந்து கிட்டத்தட்ட 20-25 வருஷம் ஆயிடுச்சு. இங்கே காற்றுக்கு பஞ்சம் இல்லை, நல்லா காற்று வரும். சுனாமி வரப்பெல்லாம் இந்த இடம்லாம் ஃபுல்லாக மூழ்கி போச்சு. இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த இடம் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சு. இந்த எல்லாம் மீன் பிடிக்க கப்பல் தான், மீன் பிடிச்ச கப்பல் தான். அந்த தட தட தடன்னு சவுண்டு கேட்கும். இப்போ வந்து ஐஸ் ஏற்றுறது, ஐஸ் இறக்குறது. இது மேலே வந்து போகாதுன்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டூர் வந்து லாஸ்ட் வரைக்கும் போயிருந்துச்சு. இப்போ நடுவில் பேன் பண்ணிட்டாங்க, இது மேலே போகாதுன்னு. சரி, இது டெட் எண்டு. நம்ம வண்டியை வந்து அங்கே அந்த பக்கம் நிறுத்திட்டு மேலே போய் பார்க்கணும். டெட் எண்டு நிறைய ஷூட்டிங்லாம் நடந்துருக்கு. நீங்கள் ஒன்று நிறுத்திட்டு அப்பாடே அப்பாடே, இது டெட் எண்டு. இப்போ யாரும் மீன் பிடிக்கல. காலையில் ஈவினிங் ஆச்சுன்னா நல்ல மீன்லாம் பிடிப்பாங்க. சரி, எண்டு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. டெட் எண்டு மீன் பிடிக்கிறாங்க இங்கே.
இப்போ ஜனம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏர்லி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 6 7 8 மணிக்கெலாம் சரியான கூட்டம் இருக்குங்க. இங்கே மீன் பிடிக்க தான் போகிறாங்க. இப்போ மீன் பிடிச்சின்னு வருவாங்க. செம்ம காற்று வரும். காற்று மட்டும் பஞ்சமே இருக்காதுங்க. நல்லா ஜிலு ஜிலு காற்று வந்துனே தான் இருக்கும். கூலிங்காகவும் காற்று வருங்க. என்ன தான் வெயில் இருந்தாலும் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சூப்பராக காற்று வரும். இங்கே எதை கட்டுறாங்க. என் ஒய்ஃப் பார்த்தா திட்டுவாங்க. எங்கே எட்ஜில் நிற்கிறேன் பாருங்க. எட்ஜு பார்த்தா எங்கெல்லாம் என் போன்னு திட்டுவாங்க ஒய்ஃப். ஓகே, வீட்டுக்கு கிளம்பலாம். இங்கேருந்து ஒரு 1 ஹவர் ஆகும் போகிறது வீட்டுக்கு. இந்த பக்கம் வந்தால் ஜஸ்ட்டு பழைய ஞாபகம்லாம் வரும். அப்படியே பார்த்துட்டு போவேன் நான். போகலாம்.